இந்த கோயில். ஐயா இந்த கோயில்
ஓ போகலாம் போகலாம்.
ஐயா ஐயா இந்த கோயில் கோயில்.
ஏ சாமி. ஆ போகலாம்.
கட்டை ஏறாது வா.
தம்பியா வாங்க, அம்மா பிள்ளைய எடுத்துக்கிட்டு
என்னடா சாக்கு, என்னம்மா சாக்கு இப்படி வந்து?
ம் போ போகுது விட்றேன்.
ஏணி கூப்பிட்றேன். அடியாள் பிடி.
அதுவும் அதுவும் ஆட மாட்டேங்குதே.
பாப்பா படம் படம் பறி போடு. தம்பி பொறுக்கி போடுறா. பாப்பா நீ பொறுக்கு பாப்பா, சின்ன பாப்பா பொறுக்கு சாமி.
ஓ
படம் படம்னு பொறுக்காயா. இல்லை படுத்தா விழுமுன்னு படுத்தா கொண்டு வந்து போட்டோம்.
நல்லா
எல்லாம் எங்கெங்கேயும் விழுந்துருச்சு.
வேகலும் கொட்டுது. அப்புறம் என்ன
ஏழும் கொட்டுது, படுத்தா மேலேயே விழுகுதா.
அப்படியே அப்படியே கிட்ட பிடிங்க.
இரா இரா எல்லாம் கீழே கொட்டி போச்சு. பொறிக்கல இருங்க.
பட்டு பட்டு ஒரு ஆகி
பட்டு பட்டு பட்டுன்னு பொறுக்குங்க. சின்ன பாப்பா பொறுக்கு சாமி. அட சின்ன சாமி பொறுக்குடா. காட்டுறா ரெண்டு கையிலும் பட்டு பட்டுன்னு பொறுக்க. அப்படியே
சுபிசா பொறுக்கு பாப்பா. அண்ணன் பொறுக்குறேன் பாரு, நீ பொறுக்கு.
தின்னுங்களே. இந்த பாப்பா தின்னு பாப்பா, நான் தங்குறேன். நல்லா இருக்குதா? இழந்த பழம் இன்னைக்குதாயா. பழம் பாரு எத்தனை கிடக்குது, மரம் பாரு எத்தனை பெருசுன்னு. ஏ இங்கே நல்ல பழமாக கிடக்குதா. கட்டி தாய் பிடிக்க முடியல. இத்தா பெரிய மரம் நல்லா ருசிக்கும். முத்த பழம், முத்துன்னு மரத்து பழம் நல்லா இனிக்கும். பிரியா இங்கே வாயா, நல்ல நல்ல பழமாக இருக்குது. இதா ஆயாட்டுக்கார நல்லா சுற்றி மடிங்க போதும்.
ஆனுங்க என்ன கொண்டு வந்துக்கிறீங்க?
ஆ அப்படி மடக்குங்க, அங்கே போய் கொட்டிக்கலாம். குடு பாப்பா.
அதான் ஆ ஆட்டு ஆட்டுக்குட்டி ஆட்டு.
எவ்வளோ பழமாக இருக்கிறமாயா? இதுதான் மரத்துக்காரர்.
ஆட்டுக்குட்டி வச்சுட்டு தான் வரது.
ஆ ஆட்டுக்குட்டி வச்சுக்கிறாங்க. அந்த தம்பி மரத்துக்காரர். அங்கே போய் படைச்சிக்கலாம் சாமி.
சரி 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 போ போ போ. மறக்கு மறக்கு.
ஏ அப்படி போட்டால் எப்படி? பார்த்து பிடிச்சிக்காயா, அங்கே ஏன் போடாத, பொறுக்க முடியாது.
ஆ நிறைய இருக்குது. ஆ
ஐயா நாங்கள் போயிட்டு வரோம், தம்பி போயிட்டு வரோம். பிரியா போ சாமி போகலாம்.
போயிட்டேண்ணா.
சரி வரங்கண்ணே.
முன்னாடி முன்னாடி ஏறு.
ஒடியா ஒடியா ஒடியா.
இறந்த பழம் அப்படியே தலைமால இருக்கிற பழம் அப்படியே கும்மு கும்மு கும்முன்னு மணக்குது.
ஆ ஆமாங்க ஐயா.
வாசம் பண்ணா கும்மு கும்முன்னு மணக்குது. பிரியா பிள்ளைய பார்த்து கொண்டுட்டு வா.
ஐயா ஆ சரியா ஐயா.
மிளகா காட்டில் மண்டி போட்டுக்குது, கீழே போட்டுறாத பிள்ளைய.
ஆ சரி சரி.
பார்த்து போடா டேய், மிளகாய்க்கு தள்ளி போடாத.
மிளகாய பழம் பழம் எடுத்து விட்டுட்டாங்க பாரு.
ஆ ஆ மறந்துட்டப்பா பாப்பா.
ஆ இந்த வருஷமே காய் தானத்துக்கு சரியில்லை. ஒரு நோய் விழுந்து எந்த காயுமே இப்படித்தான் பழுத்து பழுத்து கீழே விழுகுது.
ஆ
இதில் இன்னும் செடியிலெல்லாம் கும்முன்னு இருக்கு.
பார்த்து போடா. என்னடா சும்மா ஏறுறோம் அத்தனை தகவலு.
பாப்பா பாப்பாவை கொண்டுக்கிட்டு பார்த்து ஏற வேணும்.
ஐயா ஆ சரியா.
அப்பாடா கடலக்காட்டுக்கு வந்தாச்சு.
ம்
பாப்பாவுக்கு ஒரு கடலை செடி பிடிங்கி போட்டுருந்தா நிறையா இருக்குதுற காய். சரி பாப்பா
ம்
பார்த்துறேன் ஐயா.
பார்த்தா தான் ஏறுறேன். ஆமாம், அங்கிருந்து கொண்டாந்து தோரங்கட்டையில் நடந்து போறியாங்கிற மாட்டிட்டு விழுந்தா என்ன இன்னும் கொஞ்சம் நேரம் கொண்டுட்டே வா. சொட்டையாக இருந்தால் கூட நடப்பா தோரங்கட்டை.
ம் பார்த்து பார்த்து பார்த்து
அடே அப்பா.
பொரியா விழுந்து அப்படியே போயிட்டாங்க.
கொண்டாயா படுதா கிடக்கலாம். கொஞ்சம் பேர் ஆ அப்படி படுதமாயா காய் போட்டுடலாமாய்யா?
ஆ
நெட்டில் நெட்டில் போய் நெட்டில் போய் சரிப்பா.
நீ போ தம்பி, அந்த மூளை இப்படியா இந்த தலையெல்லாம் பொறுக்கி விட்டு சுத்தம் பண்ணி காய போடலாம்.
அதுலேயே போடாதீங்க, அம்மா வைக்காது உள்ள வந்து.
அப்புறம் அப்புறம் இப்படி போ இப்படி தள்ளிக்கலாம்.
ஐயா முள்ளு இருக்கும் பார்த்து பொறுக்காயா.
ஆ ஆ ஆ
ம்
ஓகேவா? தண்ணியை போடு, நல்லா சுத்தம் பண்ணி காய வச்சுக்கலாம்.
என்னடா?
ம் போ போ போ.
போடு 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 போடு,
ஐயா பச்சை கையில் தனியாக பொறுக்க தேவையில்லையா?
ஒன்றும் தேவையில்லை, அதெல்லாம் காஞ்சி போயிரு. இதுக்கு மேலே இந்த மரம் கிடைக்காது, பட்டு போனான். ம் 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 பழத்தை நல்லா மொறு மொறுன்னு காய வச்சு எடுத்துக்கலாம். பச்சை காய் செடிகளை விட இருக்குதுன்னு நினைக்க வேண்டாங்க, இது பழுத்துக்கும். உழுக்கெல்லாம் பழுத்தாலும் கொட்டுது. இது நம்ம பழுத்து போச்சு, இது ஊது பச்சை, இதுவும் பழுத்துக்கும். பெரியா அன்னைக்கு காய வச்சு அள்ளி வச்சு மாதிரி அந்த காய் அதை எடுத்துட்டா
ஆயா ஆமா. ஆ ஆயா இழந்துக்கோ.
நல்லா இழந்த காய் மொறு மொறுன்னு காஞ்சிக்கிடுச்சு.
இங்கேயும் பாப்பாவை காணுமே.
புரியாங்கண்ணே?
காய வச்ச இழந்த காயை தண்ணியில் போட்டு சுத்தமாக அலாசி எடுத்துக்கலாம். அலாசி கண்ணு ரெண்டு கையும் போட்டு அலாசு நல்லா சுத்தமாக அலாசி அள்ளி போடு.
ஆ சரியாயா.
இப்படி நல்லா ஏந்தி விட்டாரி. ஏ ஆ காய் உண்டு தான் பறிச்சிட்டு வந்தேன். எல்லாம் பிள்ளைங்க போக வர எல்லாம் சாப்பிட காட்டி குறைஞ்சிக்கிச்சு. போடா
இந்த இறங்கு சாமி.
பிரிச்சு போடாயா.
ஆ ஆ
காய் நல்லா தண்ணி இல்லாத அளவுக்கு காய வச்சுக்கலாம். ம்
ம் ம்
சரி, நல்லா உரட்டு.
ம் ம் அவ்வளோதான்.
ஆ காய்க்கு. அட தம்பி, நான் பத்து வருஷத்து பிள்ளையிலேருந்து இந்த வெத்தலை பாக்கு விட முடியலையேடா. நான் பத்து வருஷத்துலேருந்து இந்த வெத்தலை பாக்கு போடுறேன். பத்து வருஷத்துலேருந்து எனக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து இந்த வெத்தலை பாக்கு போட்டே தாக்குறேன். கொட்டிக்க வேண்டியதுதான்.
நல்லா சவந்து போச்சு.
நல்லா திறந்து வச்சு பாரு. அப்படி இப்படி கொட்டி போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா மென்று நம்ம பல்லில் மெல்றவங்களுக்கு கொஞ்சம் நேரம் நல்லாயிருக்கும். இது கொட்டை காட்டி சளிச்சு போயிடுது. அதனால தான் சட்டி சட்டியில் கொட்டி போட்டுக்கிறது. சப்புன்னு போயிடும் கொட்டினா அப்படி போட்டுக்க வேண்டியதுதான்.
ஏய், நீ புயலெல்லாம் போடுறதில்ல.
வாண்டா சாமி, நான் வெத்தலை தான் போடுவேன், கோயிலெல்லாம் போட மாட்டேன். பாப்பா ஆடி போச்சா?
ஆயா
ஆ காஞ்சி போச்சு, காஞ்சி போச்சு,
அது
காஞ்சி போச்சு.
நல்லா காஞ்சி போச்சு.
ஆ நல்லா காஞ்சி போச்சு ஐயா.
மழை காஞ்சி.
சரி அல்லு சாமி.
ஆ
நான் இங்க.
கொட்டி இடிச்சுக்கலாம்.
நல்ல தான் போடணும்.
ம் ம்
அது விடு விடு, ஒன்று தான்.
ம்
கொஞ்சம் விசைய போனாலும் எகிருது.
இங்கே
பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு ரெண்டரை எட்டு மணி நேரம் ஆகுது.
சாக்கு.
இந்த அளவுக்கு பஞ்சா போதும். அப்புறம் காய போட்டு புடி புடி இது புடி புடி.
கண்டுபிடிச்சிக்க.
இந்த அளவுக்கு மஞ்சா போதும். வலிச்சு எடுத்துக்கலாம்.
தர்மப்படி கொட்டிவிடாத.
மிச்சம் இருக்கிறத கொட்டி இடிச்சுக்கலாம். மெதுவாக போதும் போதும், நான் தள்ளிக்கிறேன் போதும். ஆ திறக்கு திறக்குன்னு போயிடு. அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் மாதிரி விட்டு போட்டுக்குவேன்.
நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிறப்போ இளந்தூள் வந்து நாலு நாளுக்கு ஒரு பாக்கெட் நாலு நாளுக்கு விற்கும்.
ஆ ஆ
அதை வாங்கி கையில் கொட்டிட்டு பள்ளிக்கூடம் போகிறப்போ வர்றப்பவும் கையில் கொட்டிகிட்டே நக்கிட்டு இருப்போம்.
ஆ ஆ
அப்போவெல்லாம் இலந்த தூள்னா அவ்வளோ அற்புதமாக நல்லாயிருக்கும்.
ம்
இப்போ தான் இலந்த தூளே வர்றதில்லை. அது எங்கே அதுவும்
இப்போ வரதே இல்லை. யார் இது இத்தனை வேலை பண்ணி கொட்டாராங்க?
அதுவும் அத்தி பூத்தாப்புல இது இப்போ இப்போவும் இப்போ இருக்குது.
ஆ
ஏதோ அத்தி பூத்தாப்புல ஏதோ ஒரு கடையில் இருக்குது, யாருக்கும் தெரிய மாட்டேங்குது.
ஆ ஆ
இந்த கொட்டையை பொறுக்கி இந்த கொட்டை இந்த கொட்டையை உடச்சோம்னா உள்ளே விதை இருக்கும்.
ஆ ஆ
அதை உடச்சி உடச்சி பொறுக்கி பொறுக்கி தும்போம். அந்த ஆ அந்த விதை ரொம்ப அருமையாக இருக்கும்.
இந்த விதைய ஆ இந்த விதையில தான் அவ்வளோ சத்து.
ஆமாம், இந்த இந்த விதையை தான் தும்போம், அருமையாக இருக்கும். இந்தா பாப்பா நீ சாப்பிடு.
இந்த விதையில தான் சத்து கிடைக்கும்.
ஆமாம், இந்தா நீ தின்னு வா. ஆ நம்ம பாப்பா கூட இப்போ தின்னு பழகுறா.
ஆ
அப்போல்லாம் இலந்த மரம் அங்கங்கே இருக்கும். பள்ளிக்கூடத்துக்கு நடந்து போவோம், நடந்து வருவோம். ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் நடந்து போவோம், நடந்து வருவோம். கண்டதையும் கழிச்சு மரத்தில் கிடந்தா பொறுக்கி திங்குறோம். இப்போவெல்லாம் அப்படியா?
ஓரளவுக்கு பொடி ஆயிடுச்சு. இதோட முடிய போகிறதில்ல. இது இன்னும் காய வச்சு மறுபடியும் பொடி பண்ணுவேன். நாளைக்கு பண்ணணும். நல்லா காயின்னு நாளைக்கு தான் பொடி. நல்லா சுள்ளுன்னு வெயிலில் காய வச்சா நாளைக்கு நல்லா பொடியாகி போயிடும்.
இந்த மாதிரி வச்சிடலாம், கட்டில் மேலேயே வச்சிடலாம்.
நல்லா காயிட்டு.
பொடி நல்லா காஞ்சி போச்சு. சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். பொடி வந்து அரைக்கலா வரும். குழந்தையும் விரும்பி சாப்பிடும். நாலு வரமிளகாய் போடுறேன். நாலு வரமிளகாய் தொலைவுக்கண்ணு.
ஆ சரியா.
ரெண்டு துண்டு கட்டி பெருங்காயம் பொரிச்சு எடுத்துக்கலாம். போதுமான உப்பு போட்டு தொலைக்கலாம். மிளகாய் ஏழு பட்டு பச்சு எடுத்துக்கலாம். கொட்டி இடிச்சுக்கலாம். ம் இடித்து வச்ச இழந்த பழம் கொட்டிக்கலாம். ம் போடு, மடியை போடு. அந் நாம் தங்கிறதா இருந்தால் அது யாரு காய் கூட போடலாம். எப்படி பிள்ளைய திங்க, அதுக்காக நான் நாலே வரமிளகாய் போட்டுக்கிறேன். பிரியா, அந்த பெருங்கண்ணு சல்லடை எடுத்தா
ஐயா இந்த சலடை எடுத்துட்டு வந்துட்டேன்.
கொண்டா வை.
ம் வீடு அடிச்சிட்டு இருக்கிறாங்க. சரி
உரமட்டா போட்டால் பொடியாகாது, முழி முழி மையாது. நீங்கள் வந்து முச்சில் போட்டால் உரம்னு அரைச்சிக்க. நான் இடிக்கிறதுனால சளிச்சு தான் போடுறேன். எடுக்கணும், சளிச்சுக்கலாம். சளிச்சு சளிச்சு போட்டால் தான் பொடி சீக்கிரம் ஆகும். பொடி பண்ணியாச்சு பிரியா.
ஐயா
அப்புறம் நாட்டு சக்கரை கொண்டா
ஆ சரியா ஐயா, போய் எடுத்துட்டு வரேன். இது ஆ இந்தா சக்கரை
போய் எடுத்துட்டா கொண்டா கொட்டி கலந்துக்கலாம். ரெண்டு கப்பு பொடி வரும், ஒரு கப்பு நாட்டு சக்கரை. நல்லா கலந்துக்கலாம். இளந்தூள் பொடி பண்ணால் இவ்வளோ நாள் ஆகிப்போச்சு.
சுகர்.
இளந்தூள் பொடி பொடி ரெடி, வாங்க சாப்பிடலாம்.
ம் இந்தா. ஆ பாப்பா மடியில் உட்காந்துருக்குதா? சரி சரி.
எப்படி சாமி இருக்குது? சூப்பராக இருக்குதா?
ஐயா இளந்தூள் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது ஐயா.
அப்படியா?
ம்
நல்லா இருக்குதுங்க.
நல்லா இருக்குதா?
இளந்தூளாக சாப்பிட்டு ரொம்ப வருஷமாகி போச்சு.
ஆ
நல்லா இருக்குது,
சரி. இழந்த போ இழந்த தூள் நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
சூப்பராக இருக்குது.
ம் பொடி நல்லா சூப்பராக இருக்குது. இளம் தூள் சாப்பிட்டா நம்ம நம்ம நல்லது. நம்ம குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நாங்கள் வந்து இடிக்கிறதுனால எங்களுக்கு நேரம் ஆகுது. உங்களுக்கு வந்து முச்சில் போட்டு அரைச்சிக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.